பொண்ணோட குரல் கேக்குது. ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இவன் பக்கத்துல வரா. யார் நீ, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கறதுக்குள்ளேயே இவன் மேல வந்து விழுந்துடுறா. இவ தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இவளுக்கு வந்துட்டு 22 வயசு ஆகுது. அது மட்டும் இல்லாம இன்னும் காலேஜே அவ முடிக்கல. அதுக்குள்ளேயே வந்துட்டு இவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவளை வெளியில கூட்டிட்டு வந்திருக்காங்க. சரின்னு ஜாலியா கிளப்பிங் தானே போகலாம் அப்படின்னும் போது இங்கே இவளுக்கு யாரோ ட்ரக் கொடுத்துருக்காங்க. அதனால ஹீரோ கிட்ட வந்து தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேக்குறா. ஹீரோ புரியாம என்னடா பண்றா அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஹீரோவை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறா. பாவங்க என்ன பண்றது, நம்ம ஹீரோக்கு ரொம்ப இறக்க குணம். அதனால அவளுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக ஹீரோவும் வந்துட்டு உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதோட மறுநாள் காலையில ஹீரோயின் கண்ணை முழிச்சு பாக்குறா. பக்கத்துல ஹீரோ படுத்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே அதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வருது. ஐயோ, இந்த தப்பையே நம்ம தான் பண்ணோம், இவர் யாருன்னே தெரியாது, இவர் எழுந்தார் அப்படின்னா என்ன இவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், இவரை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம்.